ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட கிரக மாற்றங்களால் நல்ல பலன்கள் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோங்க. ஏன்னா ஒரு நிகழ்வானது நமக்கு சரியாக தெளிவாக தெரிந்தால் மட்டும்தாங்க அதிலிருந்து நாம் சாதக பாதகங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு அமைப்பு எப்படி இருக்கு, கிரகங்கள் எப்படி இருக்கு நமக்குன்னு அப்படி தெளிவாக தெரியுதுன்னா நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதனாலதான் இந்த பதிவின் மூலமாக சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் தாங்க கொடுத்துட்டு இருக்கு. இருந்தாலும் சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல எப்படி மாறணும் அப்படின்னுட்டு பார்க்கலாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் தனுசு ராசிக்காரர்கள் பட்ட பாடுகளுக்கு காரணம் என்னன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருந்ததாங்க. ஏழரை சனி தொடங்கின பிறகுதான் நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்க. ஏழரை சனி தொடங்கின பிறகுதான் நிறைய பேர் இருக்கிற காசை நான் எடுத்துட்டு போய் பத்திரப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இடம் வாங்கி வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு எதுவுமே சரியா முடிக்க முடியாம போனவங்களாம் நிறைய பேர். ஏன்னா உங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. ஏழரை சனி ஆரம்பிக்குதா, நம்ம கையில இருக்கிறத பத்திரமா வச்சுக்கணும், சரியான அமைப்பு ஒரு நாள் வரும், அன்னைக்கு நம்ம மாத்திக்கணுன்ற தெரியல. கையில இருக்கிறத சனி பகவான் வந்து எங்க புடுங்கிட்டு போயிடுவாரோன்ற ஒரு எண்ணத்துல நீங்க எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு தான் நிறைய பேர் இதனாலேயே பொருளாதார இழப்புகளை சந்தித்தவர்கள் தனுசு ராசியில பெரும்பாலானோர். ஆனா அது வந்து அப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், யாராவது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும். ஏழரை சனியில நீங்க பணத்தை அப்படியே வச்சிருந்தீங்கன்னா எந்த வித பாதகமும் மூவ்மெண்ட் இல்லாம இருந்துச்சுன்னா உங்களுக்கு சனி பகவான் எந்த வித பிரச்சனையுமே கொடுத்துருக்க மாட்டார். நீங்க ஏதாவது செய்யறேன்னு போகும்பொழுது அந்த இடத்தில் தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை மேலும் இன்னும் அவர் வந்து வழிகளாக உங்களுக்கு கொடுத்துருப்பார். நல்லா சிந்திச்சு பாருங்க, எத்தனை இடங்களில் நீங்க அதை மாதிரியான கஷ்டங்களை சந்திச்சு இப்பதான் கொஞ்சம் ஒரு மாற்றத்துக்கு வருதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்கு. கடந்துட்டீங்க, எவ்வளோ பிரச்சனையை கடந்து வெளியே வந்துகிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரியன் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்குறார். இப்போ ஒரு வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு வந்து அதிகாரமும் கௌரவமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கறது பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆளை மதிக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கிறவங்க திடீர்னு ஒரு மரியாதை கிடைக்கும், பேர் புகழெல்லாம் கிடைக்குதுன்னா அந்த நேரம் நமக்கு நல்ல சாதகமான அமைப்பு இருக்கிறதுனால தான். என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு பலன் இல்லாத மாதிரியே நீங்கள் இவ்வளோ நாள் இருந்திருப்பீங்க. எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு பாராட்டு கிடையாதுங்க, ஒரு கைத்தட்டல் கிடையாதுங்க. இந்த வேலை செய்யறது நீங்கள் தான் செய்கிறீங்களான்னு யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. நம்ம மாட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டே இருப்போம், அவங்க அதை கண்டுக்கவே மாட்டுறாங்கன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கெல்லாம் கௌரவமான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாகத்தாங்க இருக்குது. சூரியன் நல்ல அமைப்பில் இருப்பதனாலேயே உங்களுடைய தொழிலும் சிறப்பாக மாறுவதற்கான காலமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை எடுத்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் நிச்சயமாக கிடைக்குது.
கடந்த காலங்களில் நான் தொழில் ஆரம்பிச்சேன், நஷ்டமாக போயிடுச்சுங்க, இப்போ என்னங்க நான் பண்ண போகிறேன் அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இப்போ உங்களுடைய முயற்சியை தெளிவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். எதையெல்லாம் விட்டீங்களோ அதெல்லாம் உங்கள் கைக்கு வந்து திரும்பி சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தைரியம் தாங்க ரொம்ப முக்கியம். மன தைரியம் ஏற்கனவே இருந்து தான் வந்திருக்கீங்க. இருந்தாலும் திருப்பி திருப்பி பிரச்சனைன்னும் பொழுது மனசுக்குள்ள ஒரு கவலையும் சங்கடங்களும் இருந்தது உண்மைதான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்கு. அதே போல் பார்க்கும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு லாபமாக இருக்குதுங்க. அதனால இப்போ எதை செய்தாலும் தைரியமாக செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும். உங்களுக்கு தைரியம் இருக்கும். இப்போ பண்ணுவோம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடியதாக இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா பொருளாதார மாற்றம் உங்களுக்கு லாபகரமாக ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுத்ததா இருக்குங்க. செலவுகள் எவ்வளவு இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சுதாரிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். கொஞ்சம் கடன் வருது அப்படின்னா கவலைப்படாதீங்க. கடன் வாங்கிட்டுமே, இப்போ கடன் வாங்குறோமே அப்படிலாம் இப்போ கடன் அடையக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். இது நாள் வரையிலும் கடனாகவே போயிடுச்சுங்க, நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேங்க, எப்படி தான் முடிக்க போறேனோ தெரியலன்றவங்க கூட கொஞ்ச நாள்ல அந்த கடன்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் சரியாக இருந்தால் கடன் முதல்ல குறையும், கடனே இல்லாமல் ஆகும். ரெண்டாவது சொத்து விஷயங்கள்லாம் சரியான ஒரு முடிவுக்கு வரும். மூணாவது சொத்து சேர்க்கை ஏற்படும். இதெல்லாம் இயற்கையாக செவ்வாய் சாதகமான பலனில் இருக்கும் பொழுது இயற்கையாகவே கிடைக்கும். இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால தன்னிச்சையாக இருந்தாலும் தைரியத்தோடு போராடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் நான் வந்து வேலைக்காக போகலாமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றியாக இருக்கும். இப்போ இதை தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஏதாவது பண்ணணும், ஏதாவது செய்யணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் தொழில் சார்ந்த தடைகள் அத்தனையும் இப்போ வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். நிறைய விஷயங்கள் தடையாகவே இருக்குதுங்க. எதை செய்தாலும் எனக்கு பலனே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இப்போ உங்களுக்கு சாதகமான பலனாக தாங்க இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட சவால்கள் அத்தனையிலையும் ஜெயிச்சு வரக்கூடிய காலமாக இது இருக்கு. நல்ல ஒரு மாற்றம். அதே போல் நான் வெளிநாட்டுக்கு போகலை, என்னோட பொருட்களை நான் வந்து ஏற்றுமதி பண்ணுறேன், இறக்குமதி பண்ணுறேன்றவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் தாங்க. அதன் மூலமாக பணம் வரம் அதிகமான லாபம் தரக்கூடிய காலமாக இருக்குது. எதிர்பார்த்த அத்தனையும் நடக்குங்க. அதே போல் குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் சலுகைகளும் ஏற்படும். ஏன்னா தனுசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டப்ப குடும்பம் சப்போர்ட் பண்ணதுனால தான் ஓரளவுக்கு தப்பிச்சிங்க. பெரும்பாலான தனுசுக்கு வந்து குடும்பம் சப்போர்ட் பண்ணிடுச்சு. ஒரு சிலருக்கு தான் தேவையில்லாத சங்கடங்கள் குடும்பத்தாலே நடந்துச்சு. பண இழப்பு ஏற்படும் பொழுது குடும்ப சப்போர்ட் இல்லாத பொழுது ஆதரவற்று நின்னாங்க நீங்க. ஆனால் அப்பையும் பெரும்பாலான தனுசு ராசிக்கு குடும்பத்தோட ஒத்துழைப்பு இருந்திருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனோ, ரெண்டு பேரும் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட். சண்டை போட்டுக்கிட்டீங்க, பொருள் போச்சு, அதெல்லாம் வேற கதை. இருந்தாலும் உங்களுக்குள் இருந்த அந்த ஒற்றுமை தான் இன்னைக்கு பெரிய விஷயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒரு சிலருக்கு தாய் தந்தை சப்போர்ட் கிடைச்சதுங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஆதரவாக சில பேர் இருப்பதனால்தான் பெரிய பிரச்சனை கூட எளிமையாக தீர்ந்து வெளியே வர முடியக்கூடிய காலம் இருக்குது. அதனால தனுசுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் எப்பொழுதுமே ஒரு சப்போர்ட் பண்ணாலும் வெளி உறவுகள், அதாவது குடும்பத்தை சார்ந்த மற்ற உறவுகள் உங்களுக்கு தொல்லையாக தாங்க இருந்தாங்க. உங்களுக்கு நல்ல விதத்தில் அவங்க வந்து இல்லை. காரணம் என்னன்னா உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரம் இழக்கிறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கிறீங்கன்ன உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நல்லா நீங்க கஷ்டப்படணும்னு நினைச்சவங்களாம் அவங்க தான். அதனால அப்படிப்பட்டவர்கள் உங்களை விலக்கி வச்சு உங்களோட கஷ்டத்தை பார்த்து ரசிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் தனுசுக்கு எத்தனையோ இடங்களில் அதெல்லாம் அனுபவிச்சு தான் வந்துகிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு குடும்பம், உங்கள் குடும்பம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கொடுப்பதனால ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அவங்களுடைய அங்கீகாரம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெற்றி எல்லாம் இனி உங்களுக்கு நல்லபடியாக வரக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கு. பணம் வரும். அதே போல் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்புகளில் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதற்கான முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு உரிய பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திலையும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். இதனால உங்களுக்கு இது நாள் வரையிலும் மனக்கசப்போ மன சங்கடங்களோ கூட இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பல கசப்பான அனுபவங்களை மறக்க ஆரம்பிப்பீங்க. அது மறக்கிறது நல்லதுதான், தப்பு கிடையாது. ஏன்னா அப்பதான் அடுத்த கட்ட நகர்வை நாம வந்து நகர்த்திக்கிட்டு நல்லபடியாக போக முடியும். இந்த கசப்புலேயே இருந்துக்கிட்டு இந்த கஷ்டத்திலேயே இருந்துக்கிட்டு இருந்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்காம போகும். அதே போல் நிறைய விஷயங்கள் தைரியமாக செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய அனைத்தும் இப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புகழ்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய இடமாவும் இருக்குதுங்க. அதனால் தனுசு பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. அதை சரியாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா, முறையாக பண்ணீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நானே கஷ்டத்தில் இருக்கிறேங்க, என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் கஷ்டத்தில் இருக்கேன் நான் கஷ்டத்தில் இருக்கேன்ற வார்த்தைகளை ஃபஸ்ட்டு விடுங்க. கஷ்டத்தில் இருந்து வெளியே வந்துட்டீங்க, சரியாயிடுச்சு, அவ்வளோதான் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் என்னைக்கு வரீங்களோ அன்னையிலேருந்து உங்களுடைய வாழ்வை புதிய வாழ்வாக மாற்றிக்கலாம். புதிய பாதை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கஷ்டன்றது ஒரு குறிப்பிட்ட அளவோடு நிறுத்திக்கிறதா நல்லது. காலத்துக்கும் கஷ்டம் கஷ்டம்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் மேலும் பலகீனத்தை தான் ஏற்படுத்தும். அடுத்ததாக சனி பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதினால் சில உறவுகளால் பிரச்சனை இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அர்த்தாஷ்டம சனினா அப்படிதான், உறவுகள், நெருங்கிய உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்படும். இல்லை நெருங்கிய உறவுகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் பொழுதெல்லாம் நீங்கள் அதற்காக பண செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இருக்கும். நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய எண்ணங்கள், அந்த ஒரு மாதிரி ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படும். ஆன்மீகத்தை பற்றியே நிறைய பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மன ஆறுதல் அடையுங்க. மனசுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் கவலைகள்லாம் நீங்களும் மனசுக்கு ஒரு தெம்பு தெளிவெல்லாம் வந்து கிடைக்கும். நல்லா தாங்க இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் உடல் ரீதியான சங்கடங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏதாவது உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனை வருது, அதுவும் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, தனுசு ராசிக்காரர் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். குடும்ப உறவுகளுடன் உங்களுடன் பரஸ்பர அன்பு இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்பயும் அவங்களோட ஆதரவு உங்களுக்கு தேவை.
திருமண யோகம் உண்டாகுது. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படுத்திக்கணும். அது இருக்குது. இந்த சூழ்நிலை வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தாலும் நீங்கள் அந்த பிடிச்ச புடிவாதமாக இருக்கக்கூடாது. அன்னைக்கு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கலாம், அதெல்லாம் விட்டுடணும். இன்னைக்கு என்ன சூழ்நிலை, இன்னைக்கு எப்படி இருக்கும், எதை மாதிரியான அமைப்பு இருக்குது, யாரை நம்பி எப்படி பொழப்பு ஓடுதுன்னெலாம் பார்க்கணும். சும்மா எப்போ பார்த்தாலும் வீம்பு பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற எண்ணத்தோடு ஃபஸ்ட்டு பழகிறத நிறுத்துங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்கு இது ஒரு இயல்பாகவே இருக்குங்க. எனக்கு எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாதுன்ற எண்ணம் இருக்கும். அது காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அப்படித்தான் உங்களை வச்சிருக்காரு. இருந்தாலும் அது இயல்பாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். அப்பதான் அவங்களுடன் பழகக்கூடிய அமைப்பு ஏற்படும். முடிந்தவரை அந்த குடும்பத்துலனா நீங்கள் அப்படித்தான் இருக்கணுங்க. அதே போல் சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத உடல் சங்கடங்கள் ஏற்படும். அதனால பண விரயம் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிந்த வரையிலும் தனுசு ராசிக்காரர்கள் ஹனுமன் வழிபாடு சிறப்புங்க. ஹனுமனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, வேற வழி கிடையாது. அதே போல் சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு பறவை பறவைக்கு வந்து அன்னம் வைங்க, சாப்பாடு கொடுங்க, வேற ஒன்றும் வேணாம். நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா காக்காய்க்கு சோறு மட்டும் வைக்கிறேன்னு சாப்பாடு வச்சுட்டு வந்துருவாங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல இல்லை சின்ன பவுலில் போயிட்டு நீங்கள் தண்ணி வச்சிருங்க, வேற ஒன்றுமே தேவையில்லை. காக்காய்க்கு தண்ணி வைங்க. எந்த பறவையாக இருந்தாலும் தண்ணி குடிக்கும் பொழுது உங்களுடைய பெரிய பெரிய பிரச்சனை சங்கடங்கள் எல்லாம் தீந்துருங்க. இது இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு கூட வச்சுக்கோங்க. சில இடங்களில் பகைகள் வளர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இந்த உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. கெட்டதும் தெரியாது, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கணுன்ற எண்ணம் இல்லாத ஒரு மனசு, தங்க மனசு. அதனாலதான் எல்லாரும் இவங்களை உரசி பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கான காலம் இப்பொழுது நல்ல காலமா இருக்குதுங்க. இவங்களை கடவுள் என்னைக்கு கைவிட மாட்டார். கடவுளோட அனுகிரகம் இருக்குது. இல்லைன்னா இவங்கெல்லாம் வாழறதுக்கு அருக அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. வாழறதுக்கான இடமே இல்லாம பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வாழவே கூடாதுன்னு கூட இருந்தவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னே தெரியலங்க. தகுதியே இல்லாத இவர்கள் வாழும் பொழுது தங்கமான குணமுடைய தனுசு ராசிக்காரர் வாழக்கூடாதா என்ன? தனுசு ராசிக்காரர்கள் தாங்க இந்த உலகத்திலேயே சிறப்பானவர்கள். மற்றவங்க கஷ்டத்தை தலையில தூக்கி போட்டுக்கிட்டு மற்றவங்க கஷ்டத்துக்காகவே இன்னைக்கு அவங்க பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அவமானங்கள் தெரியுங்களா வாழ்க்கையில? அவங்க ரத்த கண்ணீர் தாங்க. அவங்க நினைச்சு பார்த்தாங்கன்னா அவங்க கண்ணுல இருந்து ரத்தமே வரணும், அவ்வளவு கஷ்டம். ஆனா அதையும் தாண்டி அவங்க ஜெயிக்கிறதுக்கான காலம் இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கான காலம், தனுசு ராசிக்காரர்களுக்கான காலம். அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில ஜெயிச்சிடலாங்க. எத்தனை பேர் உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நிமிர்ந்து மட்டும் நின்றுடுங்க. நீங்க எதுவுமே பண்ண வேணாம். அவங்கள சண்டை போட வேணாம், அடிக்க வேணாம், கோவப்படுத்த வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நீங்க வெற்றி அடைஞ்சிட்டு தைரியமா துணிச்சலா வெற்றியோடு நில்லுங்க. பொருளாதாரத்துல முன்னேறி நில்லுங்க. அவங்களாம் காணாம போயிடுவாங்க, இல்ல உங்க காலில் வந்து விழுவாங்க. அன்னைக்கு பாத்துக்கோங்க, அன்னைக்கு முடிவு பண்ணுங்க இவங்களை என்ன செய்யலான்ட்டு. அது வரைக்கும் எதுவுமே செய்யாதீங்க. போனா போதுன்னு விடாதீங்க, சண்டைக்கும் போகாதீங்க. அன்னைக்கு முடிவு பண்ணுங்க, இவங்களை விட்டுடலாமா இல்லை இவங்க கிட்ட சண்டைக்கு போகலாமான்ட்டு.
ஆனா இப்ப உங்களை மட்டும்தான் நீங்க நினைக்கணும். உங்களை மட்டும் நினைச்சா தனுசு ராசிக்காரர்கள் வாழ்ந்துடலாம். ஏன்னா பட்டுட்டீங்க, அவ்வளோ பாடுபட்டுட்டீங்கல்ல, இனி யாரையும் நினைக்க மாட்டீங்க, நிச்சயமா நினைக்க மாட்டீங்க. அப்படியே நினைச்சாலும் உங்களை தாண்டி மற்றவங்களை நினைக்க உங்க மனசு வராது. வலிகள் அவ்வளவு வலிகள், பைத்தியம் முடிச்சிருக்கும், மண்டையில அப்படியே என்னடா செய்ய போறோன்னு அழுதுருப்பீங்க. அது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்குமான பலன் தான் இது. உங்ககிட்டயே ஆதாயம் பார்த்துட்டு உங்களையே அலட்சியப்படுத்திட்டு உங்க கூடயே எல்லாத்தையும் கூட இருந்துட்டு கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நீங்க வந்து க ஆரம்பத்துல பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து கடைசியில இருக்கிற வரைக்கும், அந்த பிரச்சனையில ஃபுல்லா முழுகிற வரைக்கும் கூட இருந்துட்டு கைட்டு விட்டுட்டு போனவங்களாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. அவங்கள எந்த காலத்திலையும் ஏத்துக்காதீங்க. அன்றைய தினம் உங்களுடன் இல்லாதவர்களை என்றைய தினமும் ஏத்துக்காதீங்க. அவங்கெல்லாம் உறவுகளே கிடையாதுங்க. நமக்கான கர்மான்னு நினைங்க அவங்களாம், நமக்கான வினைகள் அதெல்லாம் விட்டு விலகிதான் வரணும். அதுக்கு கடவுளோட அனுகிரகம் நிச்சயமா உங்களுக்கு இருக்குதுங்க. அவங்க முன்னாடி வாழ்ந்துடணும், நீங்க வாழ்ந்துதான் காட்டணும், ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. இப்ப வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமா இருக்குது. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா தனுசு ராசிக்கு? தனுசு ராசிக்கு கிரகத்துல வந்து சூரியன் நட்பா இருக்காங்க. இது உங்களுக்கு அமோகமான வெற்றி தானே. சூரியன் உங்களுக்கு அஸ்தமனமா இருந்துச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. சூரியனே உங்களுக்கு பகையா இருந்தார், அதனாலதான் மத்தவங்க எல்லாம் உள்ள பூந்துட்டாங்க. ஆனா இப்ப எப்படி பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழ மாறி இருக்கு. சூரியன் உங்களுக்கு நட்பா இருக்காரு, நல்ல செயல்பாட்டுல இருக்கிறதுக்கு வந்து உங்க ராசியில உட்கார்ந்துருக்காரு. பேரு புகழ் கிடைக்குங்க. பட்ட கஷ்டத்துக்கு இனி மாற்றம் ஏற்படும், தெளிவு கிடைக்கும், செல்வம் பெருகும். ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையோட இருக்காங்க, எப்படி செல்வம் பெருகுன்றீங்களா? பெருகுங்க. உங்களுக்காக ஒருத்தவங்க இருக்காங்கன்னு நினைங்க, நிச்சயமா அவங்க உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடவுள் உங்க பக்கத்துல இருக்கார். பெயர், புகழ், செல்வம், செழிப்பு எல்லாம் கிடைக்கும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். சொந்த உழைப்பால மட்டுமே முன்னேறுவீங்க. சொந்தமா உழைச்சாலே போதுங்க. உங்க உழைப்பை மட்டும் நம்புங்க, உங்களை மட்டும் நம்புங்க. நீங்க யாருன்றது இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க. இருந்தாலும் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. சில சமயம் உங்கள் மனசு வந்து வேற விதமாலாம் யோசிக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு நல்லது பண்ணணும், இவங்களுக்கு நல்லது பண்ணணும் இன்னமும் யோசிக்கும். வேண்டாங்க, இப்போதைக்கு கொஞ்சம் உங்களை மட்டும் கெட்டியமா நிறுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தனக்கு மிஞ்சிதான் தான தர்மன்றதை முடிவுக்கு வாங்க. அதை முடிவு பண்ணிட்டாலே நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் சுயநலத்தோடு இருந்துதாங்க ஆகணும். தங்கமாகவே இருந்தாலும் கொஞ்சம் செம்பு கலந்தாதானே டிசைன் டிசைனா தங்கத்தில் நம்ம வந்து நகை பண்ணலாம். அதை போல தனுசு ராசிக்காரர்கள் தங்கமாகவே இருந்தாலும் சிறிது சுயநலத்தோட தான் இருந்து ஆகணும். பொது நலம் போதும். பொதுவா இருந்தாலும் குடும்பம் இல்லாம இருந்தா பரவாயில்ல. உங்களுக்கான ஒரு குடும்பம் இருக்கும் பொழுது, நீங்க பொது நலமா இருக்கிறன்னு பொழுது குடும்பம் பாதிக்கப்படுது, குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால கொஞ்சம் சுயநலத்தோட செயல்பாடு பண்ணுங்க. உங்களை நீங்க நினைங்க, அப்பதான் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. கடன் அடைய வாய்ப்பு இருக்குங்க. இவ்வளவு நாளா கடனை வச்சுக்கிட்டு தவிச்சிங்கல்ல, தலைக்கு மேல கடன் எப்படா கொடுக்கறது, எங்கேயாவது ஓடி போயிடலாமா இல்ல செத்து போயிடலாமான்னு கூட யோசிப்பீங்க. நிச்சயமா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. மரணம்லாம் இனி உங்களை தொடவே தொடாது. உங்களுக்கு ஆயுள் நல்லா இருக்குது. அதனால அந்த எண்ணத்துக்கெல்லாம் போகக்கூடாது. வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுடுச்சு, நிம்மதியா இருங்க. எந்தவித தீய எண்ணத்துக்கு மட்டும் போகக்கூடாது. என்ன பெரிய கஷ்டம்னு மட்டும் யோசிங்க. இதெல்லாம் ஒரு கஷ்டமா, என்னால இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு நினைங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்க தாங்க உதாரணமா வருவீங்க நிச்சயமா.
சிறிது சிறிதா கடன் அடைச்சிருவீங்க, கடன்ல இருந்து வெளியே வந்துருவீங்க, மேற்கொண்டு கடன் ஆகாம இருப்பீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சந்திரன் நட்பா இருக்குதுங்க. சந்திரன் நட்பா இருந்தா இனி மனசு தெளிவு கிடைச்சிரும். பைத்தியம் பிடிச்சா போல இருந்திருப்பீங்க. மனசு அப்படியே கண்ணை மூடனாலே பயம், கண்ணை திறந்தா பயம், நடந்தா பயம், உட்கார்ந்தா பயம், சாப்பிட்டா பயம்னு பயத்திலேயே இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையில தெளிவு ஏற்படுங்க. மனசுக்குள்ள இருந்த குழப்பம் நீங்கும். மற்றவங்க கொடுத்த வழிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்குதுங்க. சந்திரன் உங்களுக்கு நட்பு கிரகமா வராருங்க. நல்ல ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்த போறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா புதனும் நட்பா இருக்காருங்க. அறிவு தெளிவு பெறும். ஞானிகளை போலத்தான் இருப்பீங்க. இருந்தாலும் சில சமயம் உங்களுக்கே தெரியாம நடந்த தவறு அறியாமையால வந்தது. இப்ப எல்லாமே சரியாயிடுங்க. சிந்திச்சு செயல்படுவீங்க. வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. போதிய அளவு ஞானம் கிடைச்சிரும். அப்ப உங்களுக்கு மாற்றத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கீங்கன்னு நீங்க அர்த்தம். அப்ப வெற்றி பெறுவதற்கு வழிவகையை தேட போறீங்கன்னு அர்த்தம். நிச்சயமா உங்களுக்கு புதனாலையும் நிறைய நட்பு பலன் கிடைக்க போகுதுங்க. நல்ல பலன் கிடைக்க போகுது. புதனும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லதை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டார். நீங்களும் ரெடி ஆயிடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா குரு உங்களுக்கு நட்பா வராருங்க. இது இன்னும் அமோகமா இருக்குதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு தான். உங்கள் ராசிநாதன் குரு நல்ல இடத்துல வர்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு, சனி, ராகு, கேது இது நாலுமே சரியில்லாம இருந்தது இந்த பத்து ஆண்டு காலமா. அதனால வந்த பிரச்சனைகள் தான் நிறைய. ஆனா இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே சரியான அமைப்புல வருதுங்க. இப்ப இப்ப கடந்து வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனை கொடுக்கறதா இருக்குதுங்க. குரு உங்களுக்கு நட்பா வர்றாரு. இதை விட என்ன வேணும்? திருமணம் ஆகாதவர்களுக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரன் தள்ளி போயிட்டு இருக்கும். இப்ப நிச்சயமா திருமண யோகம் உண்டாகுங்க. நல்ல ஒரு கணவன் மனைவியா அமைவதற்கு வாய்ப்புகளை ஆண்டவன் அள்ளி கொடுக்குறான். நல்ல வரன் கிடைக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தொழில் மாற்றம் ஏற்படும். தொழில இருந்த பிரச்சனைகள் தன்னால தீந்துரும். இது வரைக்கும் தேவையே இல்லாம உங்களை எதிரியாவே பார்த்துட்டு இருப்பாங்க. எதுக்கு நம்மளை இப்படி பாக்குறாங்கன்னு கூட உங்களுக்கு புரியாது. அவங்கெல்லாம் இப்ப கொஞ்சம் உங்க கூட பழக ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லதுதான். குருவால நல்ல நட்பு கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய நட்புகள் வந்து உங்க கூட பேச ஆரம்பிப்பாங்க, பழக ஆரம்பிப்பாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன்னா நீங்க எல்லாத்தையும் வெள்ளையா எடுத்துக்கிட்டு வெள்ளந்தியா போயிட்டு எல்லாத்துலயும் வீணா போறவங்க நீங்க தான். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகுங்க. பழகாம இருக்க முடியாது, பழகித்தான் ஆகணும். ஜாக்கிரதையா மட்டும் இருங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. குரு பகவானால குலதெ குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. நிறைய வளர்ச்சி ஏற்படுதுங்க. தொழில் மாற்றம் ஏற்படுது. ஏதாவது ஒரு தொழிலில் இருக்கிறவங்க இப்போ நீங்க புதுசா நீங்க உங்களுக்கான சுய தொழிலை நீங்க ஏற்படுத்திக்கலாம். மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். அதாவது காலை மட்டும் அகலமா வச்சிடாதீங்க. எவ்வளவு முதலீடு போடுறீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. அது என்ன தொழில்னு முடிவு பண்ணுங்க. அதில் திருப்பி எவ்வளவு வரும்னு பாருங்க. கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிக்காதீங்க. கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சு எதுலையும் வெற்றி அடைய முடியாதுங்க. கையில இருந்தா போட்டு தொழில் ஆரம்பிங்க, இல்லையா அமைதியா இருங்க. உங்களுக்கான காலம் நிறைய இருக்குது. நல்லது நடக்கக்கூடியது அத்தனையும் உங்களுக்கு நல்லதாவே இருக்குதுங்க. அமைதியா இருங்க. அதே போல உங்களுக்கு தைரியம் ஏற்படும், மன தைரியம் ஏற்படும். தெளிவு கிடைச்சிட்டாலே தைரியம் வந்துருச்சு இல்லையா? பணம் வந்து உங்களுக்கு வரும்பொழுது கடன் அடைஞ்சிட்டாலே இன்னும் தைரியம், பண வரவு ஏற்படுது, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் பொழுது தைரியம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
எல்லாத்தையும் துணிச்சலா இனிமேல் செய்வீங்க, நிதானமா இருப்பீங்க. அதே போல செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தீங்கல்ல, இப்ப கொஞ்சம் துணிச்சலா இறங்குவீங்க, வெற்றியும் அடைவீங்க. பக்கத்துல உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால எது செய்தாலும் நன்மையாகவே இருக்குங்க. தைரியமா மட்டும் இருங்க. பிரச்சனை ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடக்கும்போது இப்ப சின்னதா ஏதாவது வந்தாலும் அதுலயே இருக்காதீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும். இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிறதா, அதை எதிர்கொண்டுட்டு போயிடலாம். நம்ம மீறி வர பிரச்சனைகளை தான் நம்மளால சமாளிக்க முடியாம இருக்கும். இல்ல நமக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை நாம் தலையில போடும்போதுதான் அது எப்படா இதை சரி பண்றதுன்னு யோசிப்பீங்க. அதனால இந்த மாதிரி சின்னதா வரும்பொழுது அதை சரி பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வாங்க, தைரியமா இருங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பலமா இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால பொருளாதார வரவு ஏற்படுங்க. சுக்கிரன்லாம் உங்களுக்கு இருக்குது, நல்லா இருக்கிறதுனால சுக்கிர தசையெல்லாம் தனுசு ராசிக்கு சிறப்பா இருக்குங்க. எப்பயுமே சுக்கிர தசை நல்லா இருக்குது தனுசு ராசிக்குன்னா பொருளாதார வரவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அவங்க சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு எல்லாமே நன்மையாவே கிடைக்கும். சாதாரணமா தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு கிடைக்கும். அது வந்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், உறுதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தனுசு ராசிக்காரர்கள் இப்ப எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கு ரெடி ஆயிடுங்க. திருப்பி திருப்பி கஷ்டத்துல இருக்கிறேன், கவலையிலேயே இருக்கிறேன், கடன்லயே இருக்கிறேன்னு நினைச்சிட்டு புலம்பாதீங்க. அதுல இருந்து வெளியே வரதுக்கு முயற்சி மட்டும் பண்ணுங்க. உங்களுக்காக உதவி பண்ண ஆட்கள் வருவாங்க, இப்ப வருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் தன்னால தேடி வரும், வெளியே வந்துருவீங்க. யாராலெல்லாம் பிரச்சனை அனுபவிச்சிங்களோ அவங்களே கூட உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன ரத்த உறவுகள் மட்டும் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. ரத்த உறவுகள் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறதுனால, செவ்வாய் சரியில்லாதனால ரத்த உறவுகள், அதாவது அந்த பங்காளிங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. இல்லை ஏதாவது இருந்தா உங்ககிட்ட புடுங்கிட்டு போறதுக்கு தான் பார்ப்பாங்க. அவங்க ஒரு உதவி பண்ணி உங்களை மேலே தூக்கி விட ரெடியா இல்லை, கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் தனுசு ராசியுடன் இருப்பவர்கள். ரத்த உறவு சரியா இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பலமா இருக்கா, சனியும் நட்பா இருக்குங்க. சனி கிரகமும் உங்களுக்கு அம்சமா இருக்குது, அது இன்னும் நல்லதுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் சனி கிரகத்தால தான் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியா தான் இருந்துச்சு தனுசு ராசிக்கு. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலம் நல்லா இருக்கிறதுக்காக சனி உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றாரு. இது வந்து எப்படின்னா உங்களோட ஆயுள் பலம் ஏற்கனவே பட்ட பாடுகளுக்கு கஷ்டத்துக்கெல்லாம் ஆயுள் கம்மியா இருக்கிற மாதிரியே இருந்துச்சு இல்லைங்களா. இப்பெல்லாம் ஆயுள் பலம் அதிகமாகுது. அவரே உங்களுக்கு ஆயுளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நான் ஏதாவது பண்ணிக்கிட்டு போயிடலாமான்னு நினைச்சுங்க பாருங்க. இனிமேலாம் நினைச்சா கூட அதெல்லாம் செய்ய முடியாது, வாய்ப்பே இல்லைங்க. கழுத்தையே நீங்க கத்தி வச்சு அறுத்துக்கிட்டாலும் சாக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. என்ன அந்த வலியை மட்டும் நீங்க தாங்க வேண்டியதா வரும். அதனால அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்காதீங்க, நிச்சயமா மாற்றம் ஏற்படும். அதே போல உங்களுக்கு சனி நட்பா இருக்கிறது இன்னும் பெரிய பெரிய விஷயங்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கலாங்க. தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு, தலைமை பொறுப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பேசுற பேச்சுல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு. நீங்க எது பேசினாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், மன வலிமையை ஏற்படுத்தி கொடுக்குறார். இனி எவன் வந்தாலும் வாங்கடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதியை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலம் தான். பிரச்சனையை மட்டும் நினைச்சிட்டே இருக்காதீங்க, காலப்போக்குல சரியா போயிடுங்க. இது பலத்தை ஏன் கொடுக்குறாருன்னா, கஷ்டத்தை ஏன் கொடுத்தாருன்னா, நீங்க இப்ப பலமா வரும்பொழுது அதையும் எப்படி கையாளுவதுன்னு தெரியறதுக்கு தாங்க. எடுத்த உடனே ஒரு வெற்றியை கொடுத்துட்டா உங்களால கையாண்டிருக்க முடியாது. இப்ப பெரிய வெற்றி கிடைக்கும் பொழுது அதை அழகா ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்க. இந்த பிரச்சனைகளால நீங்க பக்குவப்பட்டிருக்கீங்க, புனிதமாயிருக்கிறீங்க. அதனால இப்ப வரக்கூடிய நல்ல பலனை அனுபவிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. அடுத்தது ராகு கேதுவும் நட்பா இருக்குங்க. எதிரியாக இருந்தவர்கள் கூட இப்ப விலகி போயிடுவாங்க, இல்ல நண்பர்கள் ஆகிடுவாங்க. எதிரியா இவ்வளவு நாள் இருந்தாங்க இல்லையா, அவங்களை எவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருந்தாங்க. அவங்க ஒண்ணு உங்க பக்கம் வந்து உங்க பக்கத்துல நின்னுக்கணும், இல்லைன்னா கண் காணாம போயிடணும். அத மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வருது. நல்லது நடக்க போகுது. எல்லாமே பிளஸ்ஸா இருக்கும் பொழுது ஏன் பயப்படணும்? மைனஸ் நிறைய நடந்ததுனாலயா? சரியா போயிடுங்க, ஜாலியா இருங்க, இயற்கையா இருங்க, வாழ்க்கையை இயற்கையா அனுபவிக்கிறதுக்கு பாருங்க. எப்பயும் ஒரு ஆர்மி மேன் மட்டும் இருக்காதீங்க, ஆர்மியில இருக்கிற மாதிரியே இருக்காதீங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா கிரக நிலவரம் அப்படி மாத்தி விட்டதுனால ப்ரெஷர்ல நீங்க எப்பயுமே அப்படிதான் இருப்பீங்க, அப்படியே வெறப்பா இருப்பீங்க, கோவமா இருப்பீங்க. அதெல்லாம் வேணாம், இனிமேல் சரியாயிடுச்சு, சந்தோஷமா இருக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கை இனி உங்களுக்கான வாழ்க்கை. இப்பதாங்க புதிய அத்தியாயத்தையே நீங்க தொடங்கியிருக்கீங்க. இப்பதான் முத முறையா பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கிற மாதிரி புதுசா பிறந்திருக்கும்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. அதை அப்படியே நினைச்சுக்கோங்க, பழசை நினைச்சு பார்க்காதீங்க. போனது போகட்டுங்க, கஷ்டம் இருக்கதான் செய்யும், கவலை இருக்கதான் செய்யும், போனா போது போங்க. நமக்கு மன தைரியம் இருந்துச்சுல்ல, கடவுள் பக்கத்துல இருந்ததுனால தானே அந்த மன தைரியத்தோட இன்னைக்கு நல்லதை அனுபவிக்க வரீங்க. அதனால அதை நினைக்காம கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க, கவலையே படாதீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் பொற்காலமா அமையுதுங்க. அதை நீங்க க பயன்படுத்திட்டு கையாளும் விதமா கையாளுங்க, நிச்சயமா மாற்றம் உங்களுக்கு இருக்குது.